இன்னும் நிறைய கனகாம்பரம் செடி நட்டு வச்சிருக்கேன் இல்லைங்களா, கிள்ளி வச்சு நட்டு இருக்கேன் இல்லைங்களா. அது வேர் பிடிச்சிருந்ததுன்னா, இன்னும் பாட்டு இருந்ததுன்னா நான் நட்டுடுவாங்க. அதையும் இன்னொரு வீடியோல காட்டுறேங்க உங்களுக்கு. இப்போ இங்கே மல்லி செடி நட்டேன் இல்லைங்களா, இங்க பாருங்க, நல்லா ஃபுல்லாக ஊற்றுங்க. இது வந்து சாணி புதுசாக எடுத்தனால சூடாயிடும். ஆகினால தான் நான் ஒரு பக்கெட் ஊத்துறேன். ஈர மண்ணு தான் இருந்தாலும் நான் ஒரு பக்கெட் ஊத்துறேன். இப்போ பாருங்க, இப்போ ஊற்றணுன்னு இது வேர் தெரியுது இல்லைங்களா இந்த செடியில, அதை பாருங்க வேர் வந்துருச்சு. நம்ம அப்படியே மறதியா விட்டுட்டு போயிட்டோம்னா காயிற வெளிக்கு வேர் போயிட்டு செத்து போயிடும். ஆகினால தான் நான் மண்ணு வந்து இந்த முறத்துல எடுத்து வச்சிருக்கேன். இந்த முறத்து மண்ணை அதுல நம்ம கொட்டிக்கலாம். பாருங்க, அந்த வேர் தெரிஞ்சதுல அதுக்கு தான் இந்த மண்ணு கொட்ட போறேன். எப்பா கரண்டி வச்சுட்டேன். சரி, நான் கையிலே தள்ளிக்கிறேன். நான் சொன்னேன் இல்லைங்களா மண் இறங்கிடும் தண்ணி, அதனால தான் இப்போ நான் எடுத்து வச்ச மண்ணை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். வேற ஒன்றும் இல்லை, ஐடியா இவ்வளவுதான்.